வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், நினைப்பதை நடத்தி முடிக்கும் நாள். நேற்றைய நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த லாபம் உண்டு. அவசியமான வேலைகளில் மட்டும் இன்று கவனத்தை செலுத்தவும். வரவு செலவில் கவனமாக இருப்பது அவசியம். இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். ரிஷபம், எண்ணியது நடந்தேறும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வருமானம் கூடும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி புரிவர். நீங்கள் நினைத்தது இன்று எளிதாக நிறைவேறும். உங்கள் செல்வாக்கு உயரும். மிதுனம், வியாபாரத்தில் ஆதாயம் காணும் நாள். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திட்டமிட்டு செயற்படுவதால் நன்மை உண்டாகும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகளை சரி செய்வீர். உங்கள் அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் கூடும். கடகம், முன்னேற்றமான நாள். பெரியோர் ஆதரவால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். வருவாயை எதிர்பார்த்து நீங்கள் மேற்கொள்ளும் வேலை லாபமாகும். பணியிடத்தில் செல்வாக்கு உயரும். திட்டமிட்டபடி உங்கள் வேலைகள் நடந்தேறும். வெளியூர் பயணத்தில் யோசித்து செயற்படுவது நன்மையாகும். சிம்மம், இன்று மாலை வரை உங்கள் வேலைகளில் தடை இருக்கும். அதன் பின் நிலைமை சீராகும். கவனமாக செயற்படுவதால் நெருக்கடி நீங்கும். புதிய முயற்சிகள் இன்று மாலை வரை வேண்டாம். பணிபுரியும் இடத்தில் சில பிரச்சனைகள் தோன்றும் என்றாலும் அதை சமாளித்து ஆதாயம் காண்பீர். கன்னி, கவனமாக செயற்பட வேண்டிய நாள். இன்று மாலை வரை உங்கள் முயற்சி வெற்றியாகும். அஸ்தம், வியாபாரம் முன்னேற்றமடையும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் தடைப்பட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். தொழிலில் எதிர்பார்த்த வருவாயை அடைவீர். வாழ்க்கை துணையின் ஆதரவுடன் வேலைகளை முடிப்பீர். துலாம், யோகமான நாள். தடைகளை தாண்டி முயற்சியில் முன்னேற்றம் காண்பீர். உடல்நிலை சீராகும். தொழில் போட்டியாளர்கள் பலமிழப்பர். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவுக்கு வரும். செயலில் இருந்த தடைகள் நீங்கும். உங்கள் விருப்பம் இன்று நிறைவேறும். விருச்சிகம், நன்மையான நாள். வருமானம் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சினை முடிவுக்கு வரும். இழுபறியாக இருந்த ஒரு வேலை பெரியோர் ஆதரவுடன் நிறைவேறும். வருமானம் உயரும். உறவினருடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட வழக்கு தள்ளி போகும். தனுசு, உழைப்பால் உயர்வு காணும் நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்கள் ஆதரவு நன்மை தரும். பணியிடத்தில் கொடுத்த வேலையை செய்து முடிப்பீர். இழுபறியாக இருந்த வேலைகளை முடித்து ஆதாயம் காண்பீர். உங்கள் திறமை வெளிப்படும். மகரம், வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். பணியாளர் ஒத்துழைப்பால் முயற்சியில் வெற்றி உண்டாகும். தடைப்பட்டிருந்த வேலை நடந்தேறும். மாலை வரை உற்சாகமாக செயற்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். செயல்கள் வெற்றியாகும். கும்பம், வியாபாரிகளின் எண்ணம் நிறைவேறும். இழுபறியாக இருந்த வேலைகள் நடந்தேறும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வியாபாரத்தில் தோன்றிய பிரச்சினை முடிவுக்கு வரும். நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். பணவரவு அதிகரிக்கும். கடன்களை அடைப்பீர். மீனம், மகிழ்ச்சியான நாள். நேற்று வரை இருந்த சங்கடங்கள் விலகும். துணிச்சலாக செயற்படுவீர்கள். செயல்களில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். பணியிடத்தில் உண்டான பிரச்சினை முடிவுக்கு வரும். மதியம் வரை இழுபறியாக இருந்த வேலைகள் மாலையில் நடந்தேறும். எதிர்பார்த்த பணம் வரும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future, our vision.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.